சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ, சோறு கிடைச்சிடும், அந்த குழந்தையா தப்பிச்சிட்டுமே அப்படின்னு. அப்படி இருக்கும்போது சிவாஜி சார் தாத்தா கம்பெனியில் சேர்க்கிறேன். எங்கள் பாட்டி தான் வளர்த்தாங்க. சிவாஜி சாரோட நடிப்பு வந்து ராதான்னு நடிப்பும் மர்லின் பிராண்டோ நடிப்பும் கலவை கலவை தான். அதை வந்து காலை தூக்கி வச்சு அந்த குறவல்ல கையை வச்சுட்டு அந்த முடி நடிக்கும் டைலாக் வந்து 20 நிமிஷம் பின்புறம் காட்டியே கைத்தட்டல் வாங்கினார். ஆடியன்ஸ் அப்படியே கலக்குன்னு இவ்வளோ சிரிக்க வைக்கிறவர் மக்களை அழ வைக்கவும் முடியும். விகேஆர் நிறைய பேருக்கு தெரியாது. சிவாஜி சார் இங்கிலீஷ் படம் மட்டும்தான் பார்ப்பார், தமிழ் படம் பார்க்க மாட்டார்.
ம்.
அம்மா எடக்கு முடக்கா பேசி ஒரு 4 நிமிஷத்துக்கு ஒரு வசனம் சொல்லிட்டு திருப்பியும் ரிப்பீட் பண்ணுவாருமா. கரெக்டாக ஒரு வார்த்தை மாறாது, முன்ன பின்ன மாறும், அதே மாதிரி சொல்லுவார்.
ஓ!
சில டைமில் தாத்தா மாதிரி நடிச்சிருப்பார், சில டைம் சிவாஜி சார் ஸ்டைலில் பண்ணியிருப்பார்.
ம், ம். ம், ம்.
எனக்கு அது எனக்கு பிடிக்காது.
Okay.
Taste Daily. Taste the Daily.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒருத்தர் வந்து அவர் மட்டும் ஃபேமஸ் இல்லை, அவங்க குடும்பமே ஒரு கலை இதுக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டாங்க தான் நம்ம சொல்லணும். ஸோ யாரை பற்றி நான் பேச போறேன்னா MR Radha sir. அவரோட குடும்பத்திலிருந்து ஒருத்தரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் குடும்பத்துல நிறையா பேர் நிறையா வேடத்தை நடிச்சிருந்தாலும் அவங்க அவங்க பையன் எம்ஆர் வாசுவா இருக்கட்டும், எம்ஆர் ராதா ரவியா இருக்கட்டும், அதுல வந்து எல்லாருமே அவர் பேரை காப்பாற்றி நிறையா பேர் கலை இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய இடத்த அடைஞ்சவங்க தான். ஸோ அதுலேருந்து ஒருத்தவங்க வந்தவங்க தான் நம்ம இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். திரு எம்ஆர் வாசு அவர்களின் பையனும் எம்ஆர் ராதா அவர்களின் பேரனுமான வாசு விக்ரம் அவரை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? முதல்ல
நல்லா இருக்கம்மா, ஃபைன்.
உங்க கம்பெனில தான் சிவாஜி சாரும் இருந்தாரா சார்?
ஆமாம்மா, சின்ன வயசில் அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் ஒன்று வந்து இராணுவத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
அவர்
ஏன்னா 3 வேளை சோறு கிடைச்சிரும், அதானே முக்கியம், துணிமணி கிடைச்சிரும், ஏதோ சம்பளம் கொடுத்துருவாங்க. அடுத்த ஸ்டேஜ் சின்ன பசங்கள்லாம் இருக்குங்க வந்து நானும் சேர்க்க மாட்டாங்கல்ல, நாடகம்ல சேர்த்து விட்டுருவாங்க. சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ, சோறு கிடைச்சிரும், அந்த குழந்தையா தப்பிச்சிட்டுமே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது சிவாஜி சார் தாத்தா கம்பெனியில் சேர்க்கிறேன். எங்கள் பாட்டி தான் வளர்த்தாங்க. சரஸ்வதி அம்மாள் வந்து எங்கள் பாட்டி, பெரிய பாட்டி. சின்ன பாட்டி வந்து தனலட்சுமி அம்மாள்.
ஓகே.
அவங்க தான் வளர்த்தாங்க சிவாஜி சார். அப்புறம் சரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பெண் வேடம் தான் போட்டார் சிவாஜி சார். அப்புறம் தான் ஆம்பளை வேஷம் போட்டு அப்படியே வந்து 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 ஒரு மிகப்பெரிய அளவில் அவர் டேலண்ட் ஆஃப்கோர்ஸ். நான் ஓப்பனாக சொன்னார் பாருங்க, என்னென்னா என்னோடய நடிப்பெல்லாம் இது வந்து சிவா VKR ஐயாவோட கலை பயணம்ன்ற புஸ்தகத்தில் இருக்கார். சிவாஜி சாரோட நடிப்பு வந்து ராதான்னு நடிப்பும் மர்லின் பிராண்டோ நடிப்பும் கலவை கலவை தான் சிவாஜி நடிப்பு. ஆனால் என்னென்னா ராதான்னு சினிமா நடித்ததில்லை, நாடகத்தில் நடித்த ராதா. அப்போ நாடகத்தில் எப்படி நடிச்சிருப்பாருன்னா அவ்வளோ ஃபெரோஷியஸ் நடிச்சிருப்பார். இழந்த காதல்னு ஒரு நாடகம்.
ஓகே.
அது வந்து அப்போது நாடக இலக்கணம் என்னென்னா பின்புறம் காட்டக்கூடாது, பின்னாடி காட்டக்கூடாது.
ம்.
அதாவது இதான் ஸ்டேஜ், ஜனங்க உட்காந்துருக்காங்கன்னா இது அவுட்டு, இங்கேருந்து வந்தால் இன்னு, வீட்டுக்குள்ளே வர மாதிரி இங்கேருந்து வெளியே வராங்கன்னு அர்த்தம்.
ம்.
இப்படி வந்து பேசிட்டு இப்படியே போயிடணும், இங்கேருந்து பேசிட்டு இப்படியே போயிடணும், பின்புறம் காட்டவே கூடாது.
ம். ம்.
ஆனால் இவர் அந்த தடையும் உடைக்கிறார்.
ஓ!
ரெண்டில் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சீன் வரும். அவங்க அப்பா வயசானவர், இன்னொரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணுவார். அந்த அம்மாவுக்கு இவர் மேலே விருப்பம் இருக்கும், இவர் ஒத்துக்க மாட்டார், தப்பு தாய் ஸ்தானத்திற்குன்னு சொல்லிட்டு ஒரு சேரை உட்கார வச்சுட்டு அந்த அம்மா உட்கார வச்சுட்டு ஒரு முடி அப்படி ஸ்ப்ரிங்கு மாதிரி ஒரு முடி, அதை வந்து காலை தூக்கி வச்சு அந்த குறவல்ல கையை வச்சுட்டு அந்த முடி நடிக்கும். டைலாக் வந்து 20 நிமிஷம் பின்புறம் காட்டியே கைத்தட்டல் வாங்கினார். இதை எனக்கு யார் சொல்லணும்னா கலைஞர் ஐயா மேடையிலே பேசினார்.
ஓ!
இந்த சித்தி நாடகத்தப்ப ஃபங்க்ஷனில் தான். நான் ராதாண்ணனுடைய ரோமமும் நடிக்கும் அப்படின்னார். சாரி, இதில் தாத்தாவோட சிலை திறப்பு விழாவில் சொன்னார்.
ம், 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 ம்.
அதாவது நாடக இலக்கணத்தை மீறி நடித்த நடிகன்னா ராதாண்ணன் தான், வேறு யாருமே கிடையாது.
எல்லாத்தையுமே பிரேக் பண்றேன். எல்லா ஸ்டீரியோடைப்பையும்.
எல்லாத்தையுமே எது பண்ணக்கூடாதுன்னு அதை பண்ணி ப்ளஸ் பண்ணி ஜெயிக்கிறது தான்.
சரி. Okay sir. So நீங்க எல்லா கட்டத்துலயுமே சொல்றது வந்து விகேஆர். அவர பத்தி நீங்க சொல்லாம சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
ஐயோ கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும், என் கடமை.
கண்டிப்பா.
நீங்கள் கேட்கலாம், நானே சொல்லியிருப்பேன். ஏன்னா அப்பா வந்து அப்பா சித்தப்பா சித்தப்பா சித்தப்பான்னு தான் இருப்பார். ஷூட்டிங்லாம் அங்கே தான் போவார்.
உடனே ஒரு நாள் போனேன், எங்கள் தாத்தா ஜெயிலில் இருக்கும்போது இதாக போயிட்டு பாரு. தாத்தா ஜெயிலில் வந்தோன்னு அவருக்கும் இந்த அப்பா ஞாபகம் வந்துருச்சுன்னா, நான் மொதல் குழந்தை இல்லை, எங்கடா அவன் கடவுளையும் குழந்தை அப்படின்னுவார் அடிக்கடி. வர சொல்லியா போன் உடனே அப்போ போயிடுவார்.
ஓ!
அவருக்கு போக்கிடமே எங்கன்னா அம்மா, அவங்க அப்பா, விகே சித்தப்பா, இந்த ரெண்டு வீடு தான் போவார்.
ஓ!
வேற எங்கேயும் நண்பர்கள் மற்றவங்க என் வீட்டுக்கு வருவாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அவர் யார் வீட்டுக்கும் போனதில்லை. விகேஆர் வீடு தான் ரொம்ப அதிகமாக நாங்கள் எல்லாருமே வாழ்ந்தோம் ஒன்றாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட ரொம்ப பாசமாக அந்த ஒரு விகேஆர் ஐயா. அவர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது அவர் நடிப்பை பற்றி. அவர் வெறும் காமெடி நடிகர் நினைக்கிறாங்க. அவர் is an very good character actor, குணச்சித்திர நடிகர். ஆடியன்ஸ் அப்படியே கலக்குன்னு இவ்வளோ சிரிக்க வைக்கிறவர், மக்களை அழ வைக்கவும் முடியும் விகேஆர். நிறைய பேருக்கு தெரியாது. நகைச்சுவை நடிகர் விகேஆர் போடுவான், அவனுக்கு என்ன தெரியும் வரலாறு.
ம்.
அவர் மிகப்பெரிய நடிகர். அது இல்லாமல் அவர் எந்த காலத்து நடிகர், ஏவிஎம் ஆரம்பிக்கிற காலத்தே நடிச்சிட்டு இருக்காரு. 1000 படம் நடிச்சிட்டாரு.
ஓ!
மணிரத்னம் வரைக்கும், டைரக்டர் மணிரத்னம் வரைக்கும் அவரை போட்டாங்க. பழைய ஆளுன்னு நான் ஒதுக்கலை. ஸோ அவர் நடிப்பு வந்து எவர் கிரீனாக இருந்தது. ஒரு பழைய ஆளுன்ற மாதிரிலாம் ஆகலை அவருக்கு. அவரை ஒதுக்கவே பழைய ஆளுப்பா இவங்கெல்லாம் ஒதுக்கலாம், நம்ம ஒதுக்க முடியல. என்னன்னைக்கும் தேவைப்பட்டார் விகேஆர் சினிமாவில்.
ஓகே.
அதான் அவரால் 1000 படம் தாண்ட முடிஞ்சது. அது பெரிய விஷயம்.
உங்க தாத்தாக்கு அவருக்கும் உண்டான நட்பு பத்தி சார்?
அவர் வந்து தாத்தாக்கும் விகேஆர் கஜபதி மேக்கப் இருந்தார்.
ம்.
அவர் ஆக்சுவலாக எங்கள் தாத்தாக்கு இல்லை, லக்ஷ்மி பிக்சர்ஸ்னு விகேஆர் வச்சுருந்தார் கம்பெனி.
ம்.
அந்த கம்பெனி மேக்கப் மேன் தான் கஜபதி. அப்போ நல்லிடத்து சம்பந்தம்னு படம் நான் சொன்னேன்ல, இந்த லெட்டர் எழுதி வாய்ப்புன்னு நல்லிடத்து சம்பந்தம் வாய்ப்பு தராரு.
ம். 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 ம்.
அந்த படத்துக்கு கஜபதி மேக்கப் போடுறாரு. ஓட்ட முடிச்சோன்னு தாத்தா பிக்கப் ஆகிடுறாரு.
ம்.
பிக்கப் ஆகணுன்னு விகேஆர் கிட்ட தான் கேட்குறாரு, அந்த கஜபதி அனுப்புறாங்க, ஆமாம் ராமசாமி அனுப்பிச்சி விடு மேக்கப் பண்ண, எனக்கு மேக்கப் பண்ணல. விகேஆர் கூப்பிட்டு, கஜபதி வாயா, நீ நாயுடு வந்தாலும் நாயுடு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கோங்க போங்கன்னு, அங்கே அண்ணங்கிட்ட போய் சேர்ந்துக்கோன்னு அனுப்பிச்சி விட்டார்.
ஓகே.
அங்கே வந்து சேர்ந்தவர் தான் கஜபதின்னு. தாத்தாக்கு, அப்பாக்கு, சித்தப்பாக்கு, எனக்கு சாகிற வரைக்கும் என் குடும்பத்துக்கு மட்டுமே மேக்கப் போட்டு கடைசியாக இருந்தார்.
ஓ!
என்கிட்ட இருக்கும்போது இருந்தார்.
ஓகே.
ஏறத்தாழ 50 வருஷமாக எங்கள் குடும்பத்துக்காக சர்வீஸ் பண்ணார்.
Okay sir. So தாத்தா வந்து நிறைய இங்கிலீஷ் படம்லாம் பார்ப்பாரா சார்?
தாத்தா பார்க்க மாட்டார்.
ஓகே.
சிவாஜி பார்ப்பார்.
ம்.
பராசக்தியில் போட்டுட்டு தூக்கிட்டாங்க மூஞ்சி சரியில்லைன்னு. அப்புறம் ஒரு கேப்பில் விகேஆர் தான் கூப்பிடுவார் சிவாஜி சார். அதனால் அவர் நம்பிக்கை அவர்கள் நடிகர். கூப்பிட்டு சிவாஜி சார் பிரியாணின்னு ரொம்ப ஆசையாக சாப்பிடுவார். பிரியாணி வாங்கி கொடுப்பாரு, 500 ரூபா கொடுப்பாரு. படம் பாருன்னா இவரையும் கூப்பிடுவார் கூட. சிவாஜி சார் வாங்கண்ணா நம்மளும் பழைய ஷூட்டிங் இருக்கேன்னா வரமாட்டார்.
ஓ! <laughs> ஆ.
வாங்கண்ணான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுவார். இங்கிலீஷ் படம் சிவாஜி சார் இங்கிலீஷ் படம் மட்டும்தான் பார்ப்பார், தமிழ் படம் பார்க்க மாட்டார்.
ஓ!
அதான் விகேஆர் சொன்னேன் கூடயே போனார்ல, மர்லின் பிராண்டோ அண்ட் நடிகை எம்ஆர் நாடகத்து நடிப்பும் சேர்த்தான் அவருடைய நடிப்புன்னு சொல்லி சொன்னார்.
Okay sir. So தாத்தாவோட நடிப்பு இப்போ இருக்கிற யார்கிட்டயாவது அந்த ரெசம்பிள்ஸ் பார்க்குறீங்களா? இல்லை கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்க யார்கிட்ட ரெசம்பிள்ஸ் பார்க்குறீங்களா? நான் பார்த்த வரைக்கும் கவுண்டமணி சார், விவேக் சார் அவர்கிட்டலாம் அந்த ரெசம்பிள்ஸ் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா சார்?
வேறு யார்கிட்ட பார்க்குறீங்களா?
ம்.
இப்போ வேறு யாருமே அதை ஃபாலோ பண்ணுறது இல்லைம்மா.
ஓகே.
யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. நிறைய பேர் பண்ணிட்டாங்கல்ல. மணிவண்ணன் அண்ணன், விவேக் சாரு, கவுண்டமணி அண்ணன்.
ம்.
கவுண்டமணி அண்ணன் வந்த காரணம் எங்கள் கம்பெனியில் இருந்தார், எங்கள் அப்பா கம்பெனியில். அப்போ தாத்தாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இருக்காதுல்ல, அப்படி இருந்தது. இருந்து இருந்து அப்படி வந்துச்சு.
Okay sir. So
அவரோட ஸ்டைல் பேசுறது கொள்றது எல்லாமே டாமினேட்டிங்காக பேசுறது எல்லாமே வந்துச்சு.
மணிவண்ணன் சார் அவர் கூட நீங்கள் நடிச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஆமாம். ஐயோ வெரி நைஸ் மேன். பார்க்க தான் மோடா இருப்பாள், ரொம்ப தங்கமான மனுஷன். என்ன வாடா மவனே அப்படின்னு தான் கூப்பிடுவார்.
ஆ.
நான் அப்பா தான் கூப்பிடுவார்.
ஓகே.
ரொம்ப நல்ல மனுஷன். இது also very good act, great direct, very great direct. நான் பார்த்தது ரெண்டே டேரக்டர் தான் ஸ்கிரிப்டு கையில் வச்சுக்காம பேப்பர் எல்லாமே டைரக்ட் பண்ணுவாங்க.
ஓ.
மொத்த படத்தையும் மைண்டில் வச்சுட்டு மணிவண்ணன் சார் வந்து அப்படியே சொல்லுவார் டைலாக், இதான் டைலாக் சொல்கிறா அப்படின்னு சொல்லி டேக் போகலான்னு போய்ட்டு அதே மாதிரி டி ராஜேந்தர் ஒரு டைலாக் சொல்லுவார். அவர் டைலாக்கு எக்கனமுகனே இருப்பார். மணிவண்ணன் சார் யதார்த்த டைலாக்கு அவருக்கு கஷ்டம்.
ம்.
சும்மா எடக்கு முடக்கா பேசி ஒரு 4 நிமிஷத்துக்கு ஒரு வசனம் சொல்லிட்டு திருப்பியும் ரிப்பீட் பண்ணுவாரம்மா. கரெக்டாக ஒரு வார்த்தை மாறாது, முன்ன பின்ன மாறும், அதே மாதிரி சொல்லுவார்.
ஓ.
என்ன ஞாபகம் சக்தி, அப்சர்வேஷன். பா அப்படி உட்காந்து டக்கு டக்கு டக்குன்னு மாட்டு கையில் அடிச்சுட்டே போன போட்டால் பாட்டு வந்துடும்.
அதான் பாட்டு நீ ரெடி ஆகிடாது.
ஓ!
அப்படி ஒரு மகா கலைஞன். நான் அந்த ரெண்டு என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு இந்த ரெண்டு டேரக்டர் தான் கையில் ஸ்கிரிப்ட் வித்தவனும் அடிச்சுக்கிட்டு இப்படி போட்டு டிக் போட்டுட்டுலாம் பண்ணுவாங்க.
<laughs>
இந்த இவங்ககிட்ட கிடையவே கிடையாது, மைண்டு தான் அவங்களுக்கெல்லாம்.
ஓகே.
எயிட்டிக்குமே வச்சுருப்பாங்க போட்டுக்கு மைண்டில்.
<laughs> Okay sir. So சித்தப்பா பத்தி பேசணும்னா, அவர்கிட்ட தாத்தாவோட ரெசம்பிள்ஸ் இல்ல அப்பாவோட ரெசம்பிள்ஸ் நீங்க எல்லாருமே அவங்க கேரி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிப்புனா எது சார்?
எங்கள் சித்தப்பா எனக்கு நடிச்சதில் ரொம்ப பிடிச்ச படம் வைதேகி காத்திருந்தாள் ஒன்று.
ஓகே.
அப்புறம் இந்திரான்னு ஒரு படம் நடிச்சிருப்பார்.
ம்.
நாசர் அண்ணனும் இவர் ஆக்ட் பண்ணிருப்பாங்க.
ம், ம், ம்.
சுஹாசினியோட சொந்தக்கார பொண்ணு ஹீரோயினி,
ம், ம்.
எக்ஸலண்ட் ஆக்ட் பண்ணிருப்பார் Radharavi Sithappa. I'm a great fan of Radharavi Sithappa. அவர் வந்து இண்டிவிஜுவலாக ஆக்ட் பண்ணியிருப்பார், அவருடைய பாணியில் நடிச்சிருப்பார். அதெல்லாம் எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ். சில டைமில் தாத்தா மாதிரி நடிச்சிருப்பார், சில டைம் சிவாஜி சார் ஸ்டைலில் பண்ணியிருப்பார்.
ம், ம். ம், ம்.
எனக்கு அது எனக்கு பிடிக்காது.
Okay, okay.
அவர் அவராக நடித்தால் பிரமாதம். பிசாசுன்னு படம் வந்தது, அது அழ வச்ச ஒரு audience. Is a great actor, no doubt. Our replacement அவருக்கு கிடையாது.
கண்டிப்பா.
கெட்டப் மாற்றினார்னு அப்படியே கமல் சாருக்கு அடுத்தது கமல் சார், விக்ரம் சார்லாம் ஹீரோ அப்படி பண்ணுறாங்களோ, கெட்டப் மாற்றுற வில்லனில் இவர் தான்
முதல்ல.
first man to change of getup.
okay. But ஆனா என்னதான் ஒரு மிரட்டுற வில்லனா ஒரு கட்டத்து வரைக்கும் இருந்தாலும், இப்ப வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்டா மாறிட்டார்ல சார். அத பத்தி உங்களுக்கு ஒரு கருத்து சார்?
அவருக்கு எல்லாமே கை வந்த கிழமை. நம்ம ஃபேமிலி ட்ரெண்டே தான் அது. காமெடியும் பண்ணுவார், சீரியஸ் வில்லன் பண்ணுவார், காமெடி வில்லன் பண்ணுவார், தனி காமெடியும் பண்ணுவார், குணச்சித்திர வேடங்கள் பண்ணுவார்.
ம். அழுகவும் வைப்பீங்க நீங்கலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஒரு கிரேட் டேலண்ட். இல்லாட்டி இத்தனை வருஷம் இருக்க முடியுமா இண்டஸ்ட்ரியில்?
கண்டிப்பா.
எப்போ வந்தார்? அப்பா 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 தண்ணீர் தண்ணியில் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு படம் கிளிக்காக நான் சொல்கிறேன். மறுபடியும் நிறைய படம் பண்ணிக்கிறார்.
ம், ம், ம்.
தண்ணீர் தண்ணீர் கிளிக் ஆகி இன்னைக்கு வரைக்கும் நடிச்சுட்டு இப்போ நடிக்கிறார்.
இன்னைக்கு வரைக்கும் நடிக்கிறார். அவர் மாரி ஒரு வில்லன் இன்னுமே யாரும் ரீப்ளேஸ் பண்ணலன்னு தான் சொல்லணும்.
முடியாது. ஒவ்வொருத்தர் அவ்வளோதான்.
Okay sir.